கோபத்தை வந்து நம்ம கோபம் நம்ம இதை வந்து ஒரு செயலாக, நல்ல செயலாக மாற்றணும்னு நான் மாற்றினேன். மாற்றிட்டு அது வந்து எனக்கு ஒரு பெரிய என் லைஃப்பில் வந்து ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி எங்களுக்கு அமைஞ்சதுன்னு வைங்களேன். அந்த நேரத்தில் நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மார்த்தமாக நல்ல குருமார்கள் இருக்காங்களோ, நம்மளை இந்த செயல் செய்ய வைக்கிற, இந்த மாதிரி நம்மளை அவமானப்படுத்துகிற, இல்லை நம்மளை இரிட்டேட் பண்ணுறவங்க, நம்மளை ஒரு செயல் செஞ்சு வச்சுப்பாங்க, இவங்களும் ஒரு வகையில் நமக்கு மானசீக குரு தான்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு பேசிக்கான ஒரு எமோஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். எப்படி வந்து கலர்ஸில் வந்து ஒரு பேசிக்கான கலர்ஸ் இருக்கோ அதை ரெண்டு மூணு நம்ம கலக்கும் போது புது புது கலர்கள் கிடைக்குதோ, அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த பூ மாதிரி போட்டிருக்கிறது இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஸோ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு ரெண்டு எமோஷன்ஸ் இல்லைன்னா மூணு எமோஷன்ஸ் ஆகும்போது நிறைய எமோஷன்ஸ், நியூ நியூ எமோஷன்ஸ் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோபமும் பயமும் சேரும்போது என்ன வருது? ஆங்ஸைட்டி, ஒரி, இது நமக்கு வருது. அதே மாதிரி கவலையும் கோபமும் வரும்போது என்ன ஆகுது? நம்மளை வந்து ஹர்ட் பண்ணிடுறாங்க, கஷ்டப்படுத்திடுறாங்க நம்ம சொல்கிறோம். அன்பும் கவலையும் வரும்போது என்ன ஆகிடுவோம்? ஒரு நம்ம வந்து ஒரு கருணை உள்ளவங்களாக மாறிடுறோம். அடுத்தது வந்து சந்தோஷமும் இருக்க அன்பும் இருக்கும் போது சர்ப்ரைஸ் ஆகிறோம், ஆச்சரியமும் வருது. அப்போ வந்து என்ன பண்ணிடுறோம்? நம்ம வந்து ஒரு கிராட்டிடியூடு, ஒரு நன்றி உள்ள மனிதராக மாறுதோம். சரி, இது எல்லாம் ஓகே. இப்படி ஏகப்பட்ட எமோஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூலில் வந்துட்டு நம்ம என்னென்ன சிம்பிள் என்ன பண்ணணுங்கிறத காட்டுற மாதிரி தான் இது எல்லாமே சிக்னல்ஸ், நமக்கு தேவையான சிக்னல்ஸ். இதில் வந்து எந்த ஒரு சிக்னலும் வந்துட்டு தப்பானது, ஏற்றம் குறைவுன்னு கிடையவே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு ஜாய் முக்கியமோ அவ்வளோக்கு அளவு சேட்னஸும் முக்கியம். இப்போ வந்து நமக்கு வந்து வானத்தோட கலர் பிடிக்குது, அதனால் ப்ளூ தான் சிறந்தது, ப்ளூ தான் நல்லது, நமக்கு பிடிக்குது அவ்வளவுதானே தவிர எல்லா கலரும் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் இதில் இருக்கிற எல்லா எமோஷன்ஸும் ரொம்ப முக்கியம். இதில் நீ வேண்டாம், நீ இரு, நீ போ, நீ ரொம்ப நேரம் இருக்கலாமே அப்படிங்கிற கேள்வியே நமக்கு வந்து வர்றது வந்து முதல்ல அப்படி தான் வரும். ஏன் எனக்கு இப்படி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, எனக்கு மட்டும் ஏன் ஆங்ஸைட்டி, எனக்கு மட்டும் ஏன் வந்து கோபம் நிறைய வருது இப்படிங்கிறது வரும். தப்பில்லை, எதுவுமே இங்கே தப்பில்லைங்கிறதான் வந்து கான்செப்டே. ஓகே, ஸோ இது எல்லாமே நமக்கு நல்லதான் பண்ண வருது, ரைட்டு, புரிஞ்சுட்டு. இப்போது நம்ம வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு வரேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்னல்னு புரிஞ்சுக்காம அது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு எப்படி வண்டியை நிறுத்திட்டு அந்த சைன் போர்டு கிட்ட நின்று நம்ம வந்து வண்டியை ஓட்டாமல் நின்று பார்க்குறோம் தான் இந்த வந்து ஆங்கர் அண்ட் ஃபியரு. ஓகேவா? இப்போ ஆங்கர் ஃபியர் எல்லாத்தையுமே அந்த சைன் போர்டை பார்த்துட்டு இப்போ வந்து ரைட் டேர்ன் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அது சிம்பிள் மாதிரி காட்டியிருக்காங்க, வளைஞ்சி ரைட் டேர்ன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இப்போது நான் வண்டியை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு அதில் வந்து ரைட் டர்ன் ஏன் பண்ணணும், ஏன் இந்த சிம்பிள் இங்கே வச்சுருக்காங்க, இப்படி அப்படின்னு ஆராயாமல் ரைட் டர்ன் பண்ணணுமா? ஓகே, அது எந்த விதத்தில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? வெதர் நான் வந்து இப்போ நம்ம நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னமே பெங்களூர் டு மும்பை போயிட்டுருக்கேன். இது மும்பைக்கு தான் போகுமா? ஆமாம், மும்பைக்கு தான் போர்டு, சைன் போர்டும் இருக்குது, இந்த போர்டு இருக்குது. ஓகே ரைட், இது மும்பைக்கு தான் போகிற வழி தான், ரைட் ஓகே, நான் அதில் போகிறேன், அவ்வளோதான். சிக்னலை யூஸ் பண்ணிக்கணுமே தவிர அதை வந்து ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, ஏன் எனக்கு அதிகமாக வந்தது, ஏன் எனக்கு குறைய வருது, இந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லாது. ஏன்னா அதோட இயக்கமே அப்படிதான். அது இயக்க அது ஒரு இயக்கம், அது ஒரு எனர்ஜி, அது அப்படிதான் இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடும். இது இப்படியே தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு கட்டத்துலலாம் நான்லாம் எவ்வளோ கோவப்படுவேன் தெரியுமா, இப்போல்லாம் கோவப்படுறதே கிடையாது. எப்படி மாறினாங்க? சந்தர்ப்பம் சூழ்நிலை எல்லாமே வரும். அதே மாதிரி தான் இயல்பு மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு கிடைக்கிற அனுபவத்தை பொறுத்தும் மாறும். சரி, நான் என்ன சொன்னேன் லாஸ்ட் வீடியோவில், நம்மளோட செய நம்மளோட இந்த இதை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான செயலாக மாற்றலாம். ஸோ இதெல்லாம் சிக்னல்னு நம்ம படிச்சிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சிக்னலை எப்படி யூஸ் பண்ணலாம்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இது வந்து சைக்காலஜிக்கலாக மனதளவில் இருக்கும்போது என்னென்னா அதை ஆக்கப்பூர்வமான செயலாக அதை மாற்ற முடியறதா இருந்தால் அதை செய்யலாம். இப்போ வந்து கேட்கலாம், ஆங்ஸைட்டி வந்து தப்பு தானே, ஒரி வந்து தப்பு தானே, அது எப்படி நீங்கள் நல்லதுன்னு சொல்கிறீங்க? நல்லது, ஜெலஸ் ரொம்ப நல்லது. ஏன்னா ஜெலஸ் வந்து தான் ஒருத்தங்களை பார்த்து நம்ம பொறாமப்படும் போது தான் நம்மளே நமக்கு அடையாளம் காட்டுது. அது வந்து நமக்கு ஒரு இந்த எமோஷன்ஸ் எல்லாமே ஒரு மிரர், அது வந்து நமக்கு அடையாளம் காட்டுது. என்ன காட்டுது? ஓகே, இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு, அது இல்லைன்னு நீ ஏங்கிட்டு இருக்க அப்படின்னு நமக்கு நம்மே சொல்லிக்கிறது தான் இந்த ஜெலஸ். ஆங்ஸைட்டி ஆங்ஸைட்டி கூட ஹெல்ப் பண்ணும். யார் சொன்னால் ஆங்ஸைட்டிங்கிறது இருக்கவே கூடாதுன்னு? இப்போ நம்ம வந்து இப்போ நான் வந்து வீ வீடை பூட்டிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி ஏதோ அடுப்பில் வச்ச மாதிரி ஞாபகம் இருக்குது, வீடை பூட்டி கீழே போயிட்டேன். ஒரு பதட்டமாக இருக்குது, பதட்டம் ஒரியாக இருக்குது, ஆங்ஸைட்டின்னு என்னன்னாலும் பேர் வச்சுக்கோங்க. சரி, அதான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், சரி எதுக்கு போகிற இடத்துல நிம்மதியாக போகணும், எதுக்கும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு மேலே வந்து அதை பார்த்துட்டேன். பார்த்த பிறகு உண்மையிலே ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த பதட்டம் வந்ததும் நல்லது தான், அந்த சிக்னல் கொடுத்ததும் நல்லதான். ஓகே, இது வெளியில் வர்ற பதட்டத்துக்கு இது ஒரு செயல் இருக்குது, அதில் நான் செய்ய வேண்டிய ஒரு செயல் இருந்தது. ரெண்டாவது, இது வந்து இப்போ நான் வந்து ஒன்றுமே நடக்கலை, நான் எதுக்கோ நினச்சி பதட்டப்படுறேன், ஒன்றுமே ஆகலை, யாரோ ஒருத்தங்களுக்கு நடந்த விஷயம் எனக்கு நடந்துருமோ, எனக்கு வந்துருமோ அப்படின்னு பதட்டப்படுறேன். அது தேவையா? அப்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கணும், அந்த சிக்னலை பார்த்துட்டு நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, அங்கே வண்டியை நிறுத்திட்டீங்க, ஸ்டார்ட்டே பண்ணலை, மூவே ஆகலை, ஐயோ இது ஏன் வந்தது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அது எவ்வளோ பெரிய இது. அதே தான். ஸோ அதுலேயும் நிறைய பேர் சொல்லலாம், இந்த மாதிரிலாம் மனநிலை சரியானதான் நான் என் வேலையை பார்க்க தொடருவேன். எந்த மனநிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் ரொட்டீனை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆக்கப்பூர்வமான செயல் ஒன்று தான் நம்ம வாழ்க்கையை மேன்மேலும் கொண்டு போகுமே தவிர, என் புரிதல் தேவை இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் அதே நேரம் செயல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் என்ன நினைக்கிறேங்கிறத நான் இப்போ உங்களுக்கு வீடியோவாக நான் புரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? இதே இது வந்து ஒரு செயலாக நான் மாற்றிருக்கேன், என்னோடய thought டை ஒரு செயலாக ஒரு வடிவம் கொடுத்து அதை நான் மாற்றி உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதே வந்து நான் இவ்வளோத்தையும் மனசில் தான் வச்சுருந்தேன்னா என்னை நீங்கள் ஏதோ இந்த வீடியோ மூலமாக பார்க்கல, இதை செயலாக மாட்டலைன்னா இது எனக்குள்ளே தானே இருந்திருக்கும். ஸோ என்றைக்குமே செயலுக்கு முக்கியம் முக்கியத்துவம் கொடுங்க. இதெல்லாம் வந்து சிக்னல்ஸ், நம்ம போகக்கூடிய காரியம் என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நான் வந்து இந்த விஷயத்தை வச்சு என் லைஃப்பில் நான் ஒரு விஷயம் பண்ணேன். அது என்ன தெரியுமா? எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்னோட ரொம்ப நெருங்கிய உணர்வு உறவு ஒருத்தங்க வந்து என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கோபம், பயம், ஒரு வெறுப்புணர்ச்சி எல்லாமே இருந்தது. யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், நமக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னா யாராவது இம்மிடியேட்டாக ஒரு ஃபோன் அடிப்போம், இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து சொல்லுவோம், எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு. ஓ, இப்படியெல்லாம் இருக்காங்களா மனுஷாங்க, ஏன் இப்படி பண்ணாங்க வச்சாங்கன்னு அவங்க நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. அப்புறம் மறுபடியும் அதை ரீவைண்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சொல்லுவோம். இப்படியே நடந்துகிட்ருக்கோம். அன்னைக்கு ஒரு நாள் என் அதாவது என்னதான் இருந்தாலும் அந்த இயல்புன்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கும் அதே மாதிரி தோ அந்த எப்போதும் நடக்கிற முறையிலே நான் நடக்க போனேன். ஆனால் அன்றைக்கி என்னமோ எனக்குள்ளே வந்துட்டு ஏன் இப்படி பண்ணணும், இப்போ நான் என்ன பண்ணுவேன், சங்கரியாக இருந்து நான் என்ன செய்வேன் நான் யோசிக்கும் போது எனக்குள்ளே வந்து கோபம் இருந்தது, வெறுப்பு இருந்தது, எல்லாமே இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், என் வீட்டுக்காரரை கூப்பிட்டேன். இந்த விஷயத்துக்கு நான் கோவப்பட போகிறதில்ல, இல்லை வருத்தப்பட போகிறதில்ல, இதை ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலாக மாற்றணுன்னு. அவரும் வந்துட்டு கரெக்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஒத்துழைச்சார். நான் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலாக அதை மாற்றினேன். அந்த ஆக்கப்பூர்வமான செயலாக மாற்றின பிறகு பார்த்தீங்கன்னா அதை அந்த முயற்சி எடுக்கும் போதெல்லாம் எதுக்கு ஏன் அப்படிங்கிற மாதிரிலாம் தோல்வி வந்தது. அதுக்காக நான் அந்த பர்சனை வந்து அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணுங்கிறதுக்காக பண்ணலை, இல்லை நம்ம பண்ணணும், நம்ம கோபத்தை வந்து நம்ம கோபம் நம்ம இதை வந்து ஒரு செயலாக நல்ல செயலாக மாற்றணும்னு நான் மாற்றினேன். மாற்றிட்டு அது வந்து எனக்கு ஒரு பெரிய என் லைஃப்பில் வந்து ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி எங்களுக்கு அமைஞ்சதுன்னு வைங்களேன். அந்த நேரத்தில் என்னோடய வெல்விஷர்ஸ் என்ன நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள மட்டும்தான் நான் வந்து என்னோடய உயரத்தை சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க, எனக்கு வாழ்த்துக்களும் சொன்னாங்க. பட் அதே டைம் வந்து என்னை யார் அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்ச அந்த சாதனை, நாங்கள் செஞ்ச அந்த சாதனை தெரியாது. இப்போது அண்ணாமலை படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ரஜினி சார் சொல்லுவார், கேலண்டரில் குறித்து வச்சுக்கோ இந்த நாளை அப்படிம்பார். அவர் பல உயரத்துக்கு போய் அந்த படத்தில் வாழ்ந்து காட்டிடுவார். ஆனால் முன்னாடி இருந்த சந்தோஷம் அவர் வந்து அடுத்தது இருக்காது. ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா அவர் அவரோட ஃப்ரெண்டுக்காக மட்டுமே பண்ணதே தவிர தனக்காக பண்ணலை. ஓகேவா? அப்போ தான் எனக்கும் அதே மாதிரி தான் தோணுச்சு. இப்போது என்னை அவமானப்படுத்தினவங்க கிட்ட நான் காட்டி இப்போ என்ன ஆக போகுது? அவங்க வந்தாலும் சந்தோஷப்பட போகிறாங்களா, வாழ்த்த போகிறாங்களா? இல்லை அவங்க கிட்ட அப்படி காட்டுறதுனால எனக்கு என்ன வந்துடும்? எனக்கு தலக்கணம் தான் அதிகமாக வரும். பாரு என்னை அவமானப்படுத்தினாங்க எப்படி வாழ்ந்து காட்டுறேன் பாரு. நமக்கும் கடவுளுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், யாருக்கும் இந்த உலகத்தில் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. ரைட்டு. இப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போது இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அன்னைக்கு அந்த விஷயத்த இன்றைக்கும் அந்த அந்த நான் பண்ண அந்த விஷயத்த திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஒரு கோபத்தை இவ்வளவு அழகாக நம்மளால் பண்ண முடியுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அதை தான் சொல்கிறேன், இந்த எமோஷன், இந்த சிக்னலை யூஸ் பண்ணி ஒரு ஊருக்கு போகிற மாதிரி இந்த எமோஷன்ஸை யூஸ் பண்ணி அதை பண்ணக்கூடிய செயலாக, அது வெளிப்புறத்தில் செய்யக்கூடிய செயலாக இருந்தால் அதை செய்யுங்க. இல்லை இது வந்து ஒரு கற்பனையாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு பயமாகவே இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. அந்த எண்ணங்களை அப்படியே டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு அப்போ என்ன செயல் செய்யணும் அப்படின்னு நீங்கள் திரும்புங்க. எப்போதுமே மனம் குழப்பத்தில் இருக்கா, எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு வேலை இருந்து தான் ஆகும். வேலையை வச்சு தப்பிக்க நினைக்காதீங்க. ஆனால் அந்த வேலை இருக்குது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படி நீங்கள் நினச்சிட்டாலே அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு எமோஷனுமே நீங்கள் வந்து நிதானமாக, ஓகே இது வந்திருக்கு, இந்த சிக்னல் எனக்கு காட்டுது, புரியுது, இப்போ நான் இதை என்ன பண்ணணும். இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்க மாட்டேங்கிறான், டீச்சர் திட்டுறாங்க, அப்போ அவனுக்கு வந்து கோபம் வருது. இப்போ அந்த கோபத்தை வந்து அவன் எப்படி பா பண்ணலாம்? ஒழுங்கான உழைப்பு கொடுத்து அதை வந்து அவன் மாற்றலாம். இப்போ ஒருத்தங்க வந்து ரொம்ப அவங்களுக்கே தெரியுது அவங்க வந்து பொறாமைப்படுறாங்கன்னு. உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம பொறாமைப்படுறோமேச்சா நம்ம எவ்வளோ ஒரு மோசமான மனுஷனாக இருக்கோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதை நான் விரும்புகிறேன் போல, என்னுடைய ஆள் மனசு இதை விரும்புது, ரைட்டு, இதுக்கு நான் என்ன முயற்சி எடுக்கலாம், அதை பண்ணலாம். எது வந்து நம்ம கையில் இருக்குது, எது நம்ம கையில் இல்லை, அந்த ஒரு ஃபில்டர் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் சிக்னல், இதெல்லாம் வந்து நல்ல விஷயம்னு புரிஞ்சுக்கிறோம். செகண்டு, இது எல்லாமே வந்து எது நம்ம கையில் இருக்குது, எது நம்ம கையில் இல்லை, இதில் எது அகம் எது புறம், இதில் நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தா அற்புதமாக இருக்கும். உங்கள் செயல் ரொம்ப நேர்த்தியாக அமையும். இந்த எமோஷன்ஸ் எல்லாமே நல்லது நல்லதுன்னு நீங்கள் எப்போதுமே நினைங்க. தயவு செய்து ஆங்ஸைட்டி தப்பு, இது தப்பு, அது தப்புன்னு நம்ம மனசுக்குள்ளேயே நம்மளே வந்து நம்ம எமோஷன்ஸை குறை சொல்லிகிட்டு இருக்கோம். பயம் ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறேன், யாரெல்லாம் எக்ஸாமுக்கு பயந்தாங்களோ அவங்க ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா பயம் வந்து ஒரு மனுஷனை வந்து நிதானமாகவும் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வத்தையும் கொடுக்கும். பயம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி கவலை, கவலையும் ரொம்ப நல்லது. கவலைப்படும்போது தான் வந்துட்டு நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு ஒரு கண்ணாடியை வச்சு காட்டுறதாங்க இதெல்லாம். ஸோ ஒருத்தங்க பேசும்போதோ இல்லை நம்ம எப்படி அந்த சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் ஆகுறோம் அப்படிங்கிற காட்டுறதுக்கு தான் இது எல்லாமே. ஆனால் நான் இதை எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், வண்டியில் போகிற சிக்னல் மாதிரி எடுத்துட்டு அதை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலாக மாற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் லைஃபும் முன்னேறும், உங்களோட இயல்பும் மாறும். இதுக்கு நானே வந்து பெரிய எக்ஸாம்பிள். என்ன, நான் முன்னாடி இந்த மாதிரி திங்க் பண்ணியிருப்பேனா அப்படிங்கிறது கிடையாது. கோபம் வந்திருக்கும், இல்லைன்னா யார்கிட்டையாவது கண்டிப்பாக புலம்ப தான் செஞ்சுருப்பேன். புலம்பிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஃபோல்டர் போட்டு அது ஒரு உக்காந்துருக்குமே தவிர அது ஒரு செயலாக மாறாது. இப்போ எனக்கு கோபம் மறைஞ்சிட்டு இன்னொன்று கடைசியாக சொல்ல விரும்பிக்கிறேன், நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மார்த்தமாக நல்ல குருமார்கள் இருக்காங்களோ நம்மளை இந்த செயல் செய்ய வைக்கிற, இந்த மாதிரி நம்மளை அவமானப்படுத்துகிற, இல்லை நம்மளை இரிட்டேட் பண்ணுறவங்க, நம்மளை ஒரு செயல் செஞ்சு வச்சுப்பாங்க, இவங்களும் ஒரு வகையில் நமக்கு மானசீக குரு தான். ஸோ அவங்களுக்கும் நம்ம ஒரு நன்றி எப்போதும் தெரிவிச்சுக்கலாம். சில பேர் நம்மளை இரிட்டேட் பண்ணி நம்மளை வேணுக்குனே பண்ணுவாங்க. அங்கே நமக்கு செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா ப்ளீஸ் அவங்கள இக்னோர் பண்ணிடுங்க, அவங்கள கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்து செயலாக மாற்றணும்னு தேவையில்லை, அது உங்களுக்கு தெரியும் எது பண்ணணும் எதை பண்ண முடியாதுன்னு தெரியும். அது அகமாக இருந்தால் விட்டுருங்க, புறமாக இருந்தால் அதுக்கு செய்யக்கூடிய செயல் அதுவும் உங்களை உ- உயர்த்தக்கூடிய ஒரு விஷயம் இருந்தால் அது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குன்னா உங்களுக்காக செய்யுங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, மற்றவங்களுக்காக அந்த செயலை செஞ்சு அவங்கக்கிட்ட நிரூபித்து நம்ம வாழணும்னு தேவையே கிடையாது. அது என்னாலும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். Thank you. ரெண்டு வீடியோவுமே நான் வந்து இந்த எமோஷன் சீரீஸ் பற்றி பேசணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.